ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் பத்மானந்தன் அவந்திகாட்ட கொஞ்ச நாளைக்கு உன்னோட ரூமை கொடு அப்படின்னு சொன்ன உடனே அவந்திகா கோச்சிட்டு போனதும், இதுக்கப்புறமேட்டு அவந்திகா உண்மையை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும், அவந்திகா எப்பயும் இரண்டாவது இடத்துல தான் இருக்கிறா, நான் தான் முதல் இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு பத்மானந்தனோட முதல் மனைவி சொல்றதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் சந்திரன் ரொம்ப கோபமாக கோடாலி எடுத்து மரத்தை வெட்டிட்டு இருக்காரு. யுத்தத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் நினைச்சு கோபமா வெட்டிட்டு இருக்காரு. கோபமா பிறகு வெட்டிட்டு, எவ்வளவு பெரிய முயற்சி, எவ்வளவு பெரிய வெற்றி, நான் எப்படி தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சந்திரன் கத்துறாரு. அதே நேரத்துல அந்த இடத்துல chanakiar வந்து, அப்பனா உன்னோட தோல்வியை நீ ஒத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. இதை பார்த்தா சந்திரன், நான் என்ன பண்ணேன், பல வருடம் திட்டம், பல வருட முயற்சி, உங்களோட விருப்பம், என்னோட வீரர்களோட நம்பிக்கை, மகதத்தை வெல்லணும்னு நினைச்ச கனவு எல்லாமே மண்ணாயிருச்சு அப்படின்னு சந்திரன் சாணக்கியர்கிட்ட சொல்றாரு. இந்த கனவெல்லாம் மண்ணாயி நம்ம யுத்த பூமியை விட்டு ஓடி வந்தோம்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சாணக்கியரை பார்த்து கேட்ட உடனே, ஒரு தோல்வின்னா முழுவதுமா தோல்வி அடைஞ்சிட்டேன்னு நீ நினைக்காத, வீரன்னா ஒரு தோல்வியில இருந்து புது பாடத்தை கத்துக்கணும், அதை விட்டுட்டு புலம்பிக்கிட்டு இருந்தா எதுவுமே சாதிக்க முடியாது. ஒரு அரசனோட குணம் வீழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் வெற்றியை அடைஞ்சாலும் சரி தோல்வி அடைஞ்சாலும் சரி மனநிலை ஒரே நிலையில தான் இருக்கணும். இது மட்டும் இல்லாம நீ சக்கரவர்த்தி ஆகணும்னா உன்னோட உணர்வுகள் எல்லாமே ஒரே நிலையில தான் இருக்கணும். உன்னோட தோல்வி தோல்வி இல்லை, அதை ஆயுதமா நினை, அப்பதான் உனக்கு வெற்றி சீக்கிரமா கிடைக்கும், தயாரா இரு. தோல்வி இப்பதான் நடந்தது, தற்காலிகமா தான் நடந்தது, ஆனா வெற்றி அடையணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்குள்ள பற்றி எரியுது. இந்த என்னோட முடியாத இந்த கூந்தலை நினைக்கிற போது என்னோட அவமானம் நினைவுக்கு வருது அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல பழைய காட்சி காட்டுறாங்க. அந்த அவமான சின்னம் தான் இந்த கூந்தல், இதை பார்க்கிற போது அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும் அப்படிங்கிறாரு. இதை நான் பார்க்கிற போது இது என்னையே எழுந்தெரு போரிடு அப்படின்னு சொல்லும். நம்ம கண்ணீருக்கோ உறக்கத்துக்கோ இடமே இல்லை, இது போரிட வேண்டிய நேரம் இது அப்படின்னு chanakya சொல்றாரு. நம்ம இருவரும் இணைஞ்சா மாற்றத்தை உருவாக்கலாம், ஒருபோதும் உன்னோட காயத்தை ஆற விடாத, ஆற விட்டேன்னா இதுக்கான காரணமே நம்ம மறந்துடுவோம் அப்படின்னு அந்த காயத்தை காட்டுறாரு. இது ஆறாம இருந்தாதான் நீ இது நினைவுல வச்சு மறுபடியும் போரிட்டு வெற்றி அடைவோம் அப்படின்னு chanakiar சொன்ன உடனே இந்த காயம் ஒருபோதும் ஆறாதுன்னு சந்திரன் சொல்றாரு. அடுத்த காட்சியில நந்தினி வால் சண்டை காட்டுறாங்க. நந்தினி அந்த வால் சண்டை இட்டு ஜெயிச்சிடறாங்க. அந்த நேரத்துல மலைக்கேது வந்து, நல்லா வால் சண்டை இட்டீங்க, இது வரைக்கும் உங்களோட அழகை பார்த்து தான் நான் வியந்திருக்கிறேன், முதல் முறையா வால் சண்டை இட்டதை நான் இப்பதான் பாக்குறேன், உங்களோட யுத்த கலையை நான் பாராட்டுறேன் அப்படிங்கிறாரு. உடனே நந்தினியும் தான் கையில இருக்கிற வாளை வைக்கிறாங்க. அந்த நேரத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு மலைக்கேது சொல்றாரு. நீங்க சொல்றது எனக்கு புரியல அப்படின்னு நந்தினி சொல்றாங்க.
உங்ககிட்ட வாள் சண்டையிடணும்னு விரும்புகிறேன். ஏன்னா மத நாட்டு இளவரசிக்கு சண்டையிட தெரியாதா, இல்லை வாள் சண்டையை பயிற்சி மட்டும்தான் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நந்தினி, நீங்க என்னோட பயிற்சியை மட்டும் சொல்லலை, என்னோட குருவான தந்தையோட பயிற்சியையும் கேள்வி கேட்குறீங்க, உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாள் சண்டையிடுறாங்க. நந்தினியும் மலைக்கேதுவும் வாள் சண்டையிடுற போது மலைக்கேது நந்தினி போட்டிருக்கிற ஆடையை விலக்கி விட்டோடனே நந்தினி கோவம் வந்து மலைக்கேதுவை தாக்குறாங்க. தாக்குன உடனே மலைக்கேது மேல காயம் ஆயிருது. மலைக்கேது மேல காயம் ஆனது மட்டும் இல்லாம அந்த வால் சண்டையிலையும் மலைக்கேது தோத்துறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.